தமிழ்நாட்டின் வளர்ச்சியை புறக்கணிக்கும் தேசிய கட்சிகளுக்கு எதிரான குரலாக நமது குரல் ஒலிக்க வேண்டும் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். மதுரையில் நடைபெற்ற அதிமுக ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பொழுது அவர் தெரிவித்த கருத்துக்களை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இரண்டாம் கட்ட இதுக்கு ஒதுக்கீடு என்பது நாம் இப்போது பார்க்கிற போது யானை பசிக்கு சோளப்பொறி. அது வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி திட்டங்களுக்கான திட்ட ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அவர்கள் இவ்வாறு ஒரு பாரபட்சம் காட்டுவது ஒரு தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால தமிழகத்தினுடைய வளர்ச்சி தென் மாவட்டங்களில் தென் மாநிலங்களுடைய வளர்ச்சி கூட பாதிக்கப்படுகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அப்படியானால் கொடுக்க மனமில்லாத மத்திய அரசும் அதை பெற தகுதி இல்லாத மாநில அரசும் இந்த மக்களுக்கு தேவையில்லை என்று இந்த மக்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதனுடைய முடிவின் வெளிப்பாடு, அதனுடைய மக்கள் தீர்ப்பு வருகிற நாடாளுமன்றத்தில் புரட்சித் தலைவர் எடப்பாடி அவருடைய தலைமையிலே நாற்பது தொகுதியிலும் வெற்றி பெற வெற்றி வாகை சூட இந்த தமிழ்நாட்டு மக்கள் மகத்தான தீர்ப்பை அளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அண்டர் பாஸ் திட்டம் கொண்டு வருகிற போது அடியில வந்து நம்ம பேருந்து வாகனங்கள் செல்வதற்கும் அந்த மேலே ஓடுதளம் விரிவாக்குவதில் வந்து நம்முடைய விமானம் ஓடுதளம் அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டம், ஒரு சுற்றுலாத்தலமாகவே மாறக்கூடிய வகையில இது மிகப்பெரிய திட்டம். மத்திய அரசும் அதுக்கு அன்றைக்கு புரட்சி தலைவர் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராகவும் அது துறையை கவனித்த காரணத்தினாலே கூடுதல் அக்கறை செலுத்தி, அது மட்டுமல்ல விமானம் மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையம் ஆக்குவதற்காக பல கட்ட முயற்சிகளை எடுத்தார்கள். அதுக்கு மத்திய அரசு அன்றைக்கு ஒப்புதலை பெற்றும் கொடுத்தார்கள். ஆனால் இப்போது இந்த அரசு அதை க கிணத்தில் போட்ட கல்லாக அது கிடக்கிறது. அது குறித்து எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை, செயல்பாடும் இல்லை. எப்போது அது குறித்து கேட்டாலும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என்று சொல்லுகிறார்களே தவிர அது முழு பயன்பாட்டுக்கு எப்போது வரும் என்று தெரியவில்லை. அது மட்டுமல்ல, வியாபார ரீதியாகவே அது தென் தமிழகத்தின் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அந்த ட்ரேட் மற்றும் கன்வென்ஷன் சென்டர் அதுவும் எதுவுமே நிதி ஒதுக்கீடு. அது குறித்து இதுல நிதி நிலை அறிக்கையில சொல்லலை.